வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு kesari எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். மூணுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கு தேவையான அளவு என்னென்னு முதல்ல பார்க்கலாம். வெள்ளை rava ஒரு கப், அதுக்கு ஜீனி வந்து ஒன்னேகால் கப்லேருந்து ஒன்றரை கப், உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் எல்லோ ஃபுட் கலர், முந்திரி பருப்பு பொடியாக உடச்சி வச்சுருக்கேன், கிஸ்மிஸ், அது போக நாலுலேருந்து அஞ்சு ஏலக்காய், ஒரு சிட்டிகை குங்குமப்பூ, அது போக மூணு டேபிள் ஸ்பூன் நெய். முதல்ல ஏலக்காயை பொடிச்சிக்க போகிறோம். அதை தனியாக மிக்சரில் போட்டிங்கன்னா ஒழுங்காக அரைக்க முடியாது. அதனால ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சீனி எடுத்து அது கூட அதை சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா பவுடர் ஆயிரும். அதுக்கப்புறம் அதை மிச்ச சர்க்கரை கூட கலந்து வச்சுக்கோங்க. அந்த ஒன்னேகால்லேருந்து ஒன்றரை கப் சீனி சொன்னேன் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் சீனி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டாவதா ஒரு வானொலியில் அந்த மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் நெய்யை விட்டு அது நல்லா காஞ்ச உடனே நம்ம வச்சிருக்கிற முந்திரி பருப்பையும் திராட்சை பழத்தையும் காஞ்ச திராட்சை பழத்தையும் போட்டு நல்லா வறுத்து அது நல்லா நிறம் மாறின உடனே நம்ம ஒரு கப் ரவையும் அதில் சேர்த்து நல்லா வறுக்க போகிறோம். இதில் வந்து நீங்கள் வறுத்த rava தான் போடணுன்றது இல்லை, ஏன்னா நம்ம திருப்பி இது நெய்யில் வறுக்க போகிறதுனால நீங்கள் வறுக்காத ரவையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நிறம் வரைய வரைக்கும் வறுத்துட்டு ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்க்க போகிறேன். நான் இப்போ என்னன்னா கெட்டில இருந்து நல்லா கொதிக்கிற தண்ணியே சேர்த்துருக்கேன். ஏன்னா பச்சை தண்ணி சேர்த்திங்கன்னா அது சூடாகி அதுக்கப்புறம் அந்த rava வேகிறதுக்கு நேரம் ஆகும், அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்காது. அதுக்கு பதிலாக டைரக்டா கெட்டில இருந்து கொதிக்கிற தண்ணி ஊத்துனீங்கன்னா சீக்கிரம் வெந்துரும், நல்லா சாஃப்டாகவும் kesari இருக்கும். அது கூட அந்த எல்லோ ஃபுட் கலரையும் சேர்த்து கிளறிட்டே இருங்க. சுடு தண்ணி ஊத்துறதுனால ரெண்டே நிமிஷத்துல அது வெந்து எல்லாம் ஒன்னா கலந்து வர ஆரம்பிச்சிடும். இப்படி எல்லாம் சேர்ந்து வந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சீனியை இதுல போட போறோம். சுகர் வந்து ஆக்சுவலா ஒன்றரை கணக்கு, ஆனா அவ்வளோ இனிப்பு வேண்டாம் அப்படின்றவங்க கொஞ்சம் கம்மியா ஒன்னேகால் போடலாம். ஆனா ஒன்னரையே கரெக்டா தான் இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சிருக்கிற ஏலக்காய் பொடி அதோட இருக்கிற சீனி எல்லாத்தையும் சேர்ந்து கலந்துக்க போறோம். சர்க்கரை சேர்ந்த உடனே அது கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும், இந்த மாதிரி கொஞ்சம் லூஸ் ஆகும். கூட ரெண்டு நிமிஷம் கிண்டினீங்கன்னா திரும்ப பழைய நிலைமைக்கு நல்லா இறுகி வந்துடும். இந்த குங்குமப்பூ வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டா சேர்க்கலாம், நான் இன்னைக்கு சேர்க்கல. அது சேர்க்காமலே நல்லா சுவையாகவும் மணமாவும் இருக்கும். இப்போ திரும்பவும் இறுக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நெய் தெளிஞ்சு இறுகி வரும்போது kesari ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாம். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்க வீட்லயும் பண்ணி பாருங்க. நன்றி.